அனைவருக்கும் இலட்சியம் சிதம்பரத்தின் வெள்ளிக்கிழமை ஆன்மீக நல் வாழ்த்துக்கள். சக்தியின் வடிவம், பராசக்தியின் வடிவம், ஆதிலட்சுமியின் வடிவம், அஷ்டலட்சுமியின் வடிவம் எல்லாமே சக்தியின் வடிவங்கள் என்று சொல்லி, அந்த சக்தியை நாம் வணங்குவோம் என்று சொல்லி 20/9/1998 ஆண்டு நான் எழுதிய அஷ்டலட்சுமியே போற்றி என்கிற இந்த பாடலை இன்றைக்கு பாடுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு மனம் கொண்டவளே, ஆசைகளை வென்றவளே, இன்பமெல்லாம் மாணவளே, ஈவிரக்கம் உள்ளவளே. அன்பு மனம் கொண்டவளே, ஆசைகளை வென்றவளே, இன்பமெல்லாம் ஆனவளே, ஈவிரக்கம் உள்ளவளே, இன்பமெல்லாம் ஆனவளே, ஈவிரக்கம் உள்ளவளே. அம்மா தேவி அம்மா, கொஞ்சம் அன்பினை காட்டிடம்மா. அம்மா தேவி அம்மா, கொஞ்சம் அன்பினை காட்டிடம்மா. அன்பு மனம் கொண்டவளே, ஆசைகளை வென்றவளே, இன்பமெல்லாம் ஆனவளே, ஈவிரக்கம் உள்ளவளே, இன்பமெல்லாம் ஆனவளே, ஈவிரக்கம் உள்ளவளே. இஷ்டமுடன் எங்களின் கோரிக்கை வைத்தோம், இஷ்டமுடன் எங்களின் கோரிக்கை வைத்தோம், இன்னல்களை தீர்த்திடவே வந்திடம்மா, இன்னல்களை தீர்த்திடவே வந்திடம்மா. எங்கெங்கும் உந்தன் காட்சியே கண்டோ, எங்கெங்கும் உந்தன் காட்சியே கண்டோ, எங்களை காத்திடவே வந்திடம்மா, எங்களை காத்திடவே வந்திடம்மா. அன்பு மனம் கொண்டவளே, ஆசைகளை வென்றவளே, அன்பு மனம் கொண்டவளே, ஆசைகளை வென்றவளே, இன்பமெல்லாம் ஆனவளே, ஈவிரக்கம் உள்ளவளே, இன்பமெல்லாம் ஆனவளே, ஈவிரக்கம் உள்ளவளே. அம்மா தேவி அம்மா, கொஞ்சம் அன்பினை காட்டிடம்மா. அம்மா தேவி அம்மா, கொஞ்சம் அன்பினை காட்டிடம்மா. தனலக்ஷ்மியே தானியலக்ஷ்மியே, தனலக்ஷ்மியே தானியலக்ஷ்மியே, சந்தானலக்ஷ்மியே சௌபாக்கியலக்ஷ்மியே, சந்தானலக்ஷ்மியே சௌபாக்கியலக்ஷ்மியே, வீரலக்ஷ்மியே வித்யாலக்ஷ்மியே, வீரலக்ஷ்மியே வித்யாலக்ஷ்மியே, கஜலக்ஷ்மியே ஜெயலக்ஷ்மியே, கஜலக்ஷ்மியே ஜெயலக்ஷ்மியே. அன்பு மனம் கொண்டவளே ஆசைகளை வென்றவளே, அன்பு மனம் கொண்டவளே ஆசைகளை வென்றவளே, இன்பமெல்லாம் ஆனவளே ஏவிரக்கம் உள்ளவளே, இன்பமெல்லாம் ஆனவளே ஏவிரக்கம் உள்ளவளே. அம்மா தேவி அம்மா கொஞ்சம் அன்பினை காட்டிடம்மா, அம்மா தேவி அம்மா கொஞ்சம் அன்பினை காட்டிடம்மா. அகிலமெல்லாம் நிறைந்தவளே அஷ்டலக்ஷ்மியே, அகிலமெல்லாம் நிறைந்தவளே அஷ்டலக்ஷ்மியே, அகமகிழ்ந்து பாடுகிறோம் ஆதிலக்ஷ்மியே, உன்னை அகமகிழ்ந்து பாடுகிறோம் ஆதிலக்ஷ்மியே. இன்பமான வாழ்வு தரும் இனிய லக்ஷ்மியே, இன்பமான வாழ்வு தரும் இனிய லக்ஷ்மியே, இதயமெல்லாம் நிறைந்தவளே மகாலட்சுமியே, எங்கள் இதயமெல்லாம் நிறைந்தவளே மகாலட்சுமியே. அன்பு மனம் கொண்டவளே ஆசைகளை வென்றவளே, அன்பு மனம் கொண்டவளே ஆசைகளை வென்றவளே, இன்பமெல்லாம் ஆனவளே இவ்விரக்கம் உள்ளவளே, இன்பமெல்லாம் ஆனவளே இவ்விரக்கம் உள்ளவளே. அம்மா தேவி அம்மா கொஞ்சம் அன்பினை காட்டிடம்மா, அம்மா தேவி அம்மா கொஞ்சம் அன்பினை காட்டிடம்மா. உண்மையில் உன்னை தொழுதிடும் இல்லம் தேடியே வந்திடம்மா, உண்மையில் உன்னை தொழுதிடும் இல்லம் தேடியே வந்திடம்மா. உள்ளத்தில் கள்ளம் இல்லாதவரை நீ நாடியே வந்திடம்மா, உள்ளத்தில் கள்ளம் இல்லாதவரை நீ நாடியே வந்திடம்மா, நாடியே வந்திடம்மா. அன்பு மனம் கொண்டவளே ஆசைகளை வென்றவளே, அன்பு மனம் கொண்டவளே ஆசைகளை வென்றவளே, இன்பமெல்லாம் ஆனவளே இவ்விரக்கம் உள்ளவளே, இன்பமெல்லாம் ஆனவளே இவ்விரக்கம் உள்ளவளே. அம்மா தேவி அம்மா கொஞ்சம் அன்பினை காட்டிடம்மா, அம்மா தேவி அம்மா கொஞ்சம் அன்பினை காட்டிடம்மா, அம்மா தேவி அம்மா கொஞ்சம் அன்பினை காட்டிடம்மா, அம்மா தேவி அம்மா கொஞ்சம் அன்பினை காட்டிடம்மா.